எல்லாமே சொல்லிடுறேன் சார். சார் தலைவர் ஏற்றுட்டாங்க எல்லாமே அவர்.
சீக்கிரமா குணமாயிரும் சார், பார்த்துப்பாங்க சோலைராஜா சார் எல்லாத்தையும்.
இந்த மாதிரி ஃப்ரீ ஸ்கீம்ல பண்ணி கொடுக்குற சோலைராஜன் சார் வேணும் பாஸ் பண்ணி ரொம்ப நன்றி.
இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எங்கள் தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழக தலைவர் திரு சோலை எம் ராஜா சார் பெரிய உதவிகளை செஞ்சு கொண்டிருக்கிறார். அதுவும் கபடி பிளேயர்ஸ்க்கு நிறைய லிகமெண்ட் இன்ஜுரி ஆகும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஒரு பிளேயரா. இன்னைக்கு நான் அந்த பிளேயர்ஸ் எல்லாம் மீட் பண்ணி எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது அவங்கள பாக்குறப்ப. ஏன்னா எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஏழை மக்கள், அவங்க அம்மா அப்பாலாம் ரொம்பவே குறைந்த சம்பளத்துக்கு தான் வேலை செய்யற ஆட்கள். அவங்களால இப்போ ஒரு கபடி வந்து சாதாரணமான கேம் இல்ல, அது வந்து ஒரு முரட்டுத்தனமான கேம். அதுல வந்து நிறைய அடிபடும். அவங்க பேரண்ட்ஸால அந்த படுற அடிய அவங்களால மெடிசனுக்கு பாத்துக்கவே முடியாது. இந்த நம்ம தலைவர் எம் சோலைராஜா சார் வந்து இங்க வேலம்மாள் மருத்துவமனையில ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்கீம். அது ஒரு வருஷம் இப்ப பண்ண போறாங்க. 3 மாசம் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் 66 பிளேயர்ஸ்க்கு லிகமெண்ட் அந்த மாதிரி நிறைய இன்ஜுரிஸ கியூர் பண்ணிட்டு இருக்காங்க. போன ஜூனியர் மேட்ச்ல கூட ஒரு அண்ணாக்கு முகத்துல அடிபட்டிருக்கு, அதுக்கு ரொம்ப செலவாகும். அவங்களுக்குலாம் இப்ப ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இது ஒரு பெரிய ஸ்கீம், நம்ம பிளேயர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இது வரைக்கும் 3 மாசம் முடிஞ்சிருக்கு. இந்த 64 பிளேயர்ஸ்க்கும் 3 மாசம் ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு மட்டுமே 55 லட்சத்துக்கிட்ட செலவாயிருக்கு. இது உண்மையிலே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இது ரொம்ப ரொம்ப பெரிய உதவி. நம்ம சோலைராஜா சாரும் நம்ம வேலம்மாள் மருத்துவமனையும் இணைந்து இதை செய்யறது வந்து ஒரு பிளேயர்ஸ்க்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால நம்ம வேலம்மாள் மருத்துவமனைக்கும் நம்ம தலைவர் சோலைராஜா சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.